ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸோ நவம்பர் இருபத்தஞ்சி ரெண்டாயிரத்தி இருபதுக்கான கரண்ட் அஃபேர்ஸ் நம்ம என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா தினமும் பத்து முக்கிய நடப்பு நிகழ்வுகள் அப்படிங்கிற டைட்டிலில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு போகிறோம் பார்த்துட்டு வந்துட்டுருக்கிறோம். ஸோ இதில் பத்து முக்கிய நடப்பு நிகழ்வுகள், அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுலையும் கண்டிப்பாக three to four current affairs நம்ம என்ன பண்ணுவோம், எக்ஸ்ட்ரா பார்த்துட்டே வந்துகிட்டே இருப்போம். ஸோ ஒவ்வொன்றுமே இம்பார்ட்டன்ட். ஸோ எப்படி பார்த்தாலும் ஒரு நாளைக்கு முப்பது டு நாற்பது கரண்ட் அஃபேர்ஸ் நம்ம என்ன பண்ணிட்டு வந்துருக்கிறோம், பார்த்துட்டு வந்துருக்கிறோம். ஸோ இது ஒன் மந்த்துக்கு கவுண்டிங்னு பார்த்தீங்கன்னா ஸோ தொள்ளாயிரம் கரண்ட் அஃபேர்ஸ் ஆகுது. இதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு நம்ம பண்ணோமா கண்டிப்பாக ஐயாயிரம் கரண்ட் அஃபேர்ஸ்க்கு மேலே நம்ம என்ன பண்ணிட்டு வரோம், இம்பார்ட்டன்ட் கரண்ட் அஃபேர்ஸாக பார்த்துட்டு வந்துட்டுருக்கிறோம். ஸோ இதை தாண்டி வந்து கண்டிப்பாக குரூப் ஒன்லேயே இருக்கட்டும், two, two A, four, V A O, so TET எதாக வேணாலும் இருக்கட்டும், இதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா கொஸ்டின் கேட்கறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ இருபத்தஞ்சி கொஸ்டின்ஸ் கரண்ட் அஃபேர்ஸில் கேட்பாங்க அப்படின்னாலும் நீங்கள் கவலைப்பட தேவையில்ல. ஸோ ஐம்பது கொஸ்டினே கேட்டாலும் நீங்கள் கவலைப்பட தேவையில்ல, இங்கேருந்து தான் வரும். ஸோ நம்ம எல்லா பிளான்ஸ் எல்லாமே நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறோம். அதனால் நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, கான்ஃபிடென்ட்டாக இதை வந்து அட்டன் பண்ணுங்கள். அதேமாதிரி நான் உங்களுக்கு சொல்கிற இன்னொரு ரிக்வஸ்ட் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் உங்களுக்கு ரிக்வஸ்ட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது, அது உங்கள் இஷ்டம். ஓகேவா? ஸோ என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ் கண்டிப்பாக எங்களை என்னை ஃபாலோ பண்ணுறவங்களுக்குள்ள நான் இதை வந்து சொல்லிடணும். ஓகேவா? இதை வந்து நீங்கள் டெய்லி படிச்சிருங்க. இந்த கரண்ட் அஃபேர்ஸ் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடைசி படிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி சில ஆசாமிகள் வந்து உங்களுக்கு ஐடியா கொடுப்பாங்க. ரைட்டா? அந்த வேலையை மட்டும் பண்ணவே பண்ணாதீங்க. கரண்ட் அஃபேர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணுது, கரண்ட் அஃபேர்ஸு மேக்ஸ்லாம் டெய்லியும் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு ஒரு மேக்ஸுக்கு ஒரு ஒரு மணி நேரம், கரண்ட் அஃபேர்ஸுக்கு ஒரு ஒரு மணி நேரம். ஓகேவா? டூ ஹவர்ஸ் இதுக்கு வந்து ஸ்பெண்ட் பண்ணிடுங்க. At least one and half hours அது ரெண்டுக்கும் சேர்த்து ஸ்பெண்ட் பண்ணிடுங்க. ஐம்பது மார்க் இது, இரநூறுக்கு இது ரெண்டில் மட்டும் ஐம்பது மார்க். ஓகேவா? அதனால் இதை ஸ்பெண்ட் பண்ணி உள்ளார வரத்துக்கு பாருங்கள். ஈஸியாக நம்ம என்ன பண்ணிடலாம், கொண்டு வந்துடலாம். ஓகேவா? அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க கண்டிப்பாக நம்மளுடைய சேனலை வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க நீங்களும் என்ன பண்ணுங்க, நிறையா பேர் அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணாமல் இருக்கிறீங்க, கண்டிப்பாக கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனே வரும். ஸோ என்னோடய லிங்க் அனுப்பாமே நீங்களே வந்து அதில் பார்த்துக்கலாம். ஓகேவா? அதேமாதிரி நம்ம வீடியோஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன் ரிலேஷன்ஷிப்பில் ரிலேஷனில் இந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் படிக்கிறவங்க அவங்களுக்கு என்ன பண்ணுங்கள், நீங்கள் நம்மளுடைய வீடியோஸ் வந்து பார்த்திங்கன்னா சென்ட் பண்ணுங்கள். ஓகேவா? அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய டெஸ்ட் பேஜ் நான் டெய்லியும் டெஸ்ட் பேஜ் கண்டக்ட் பண்ணிட்டு வந்துட்டுருக்கிறேன், உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த டெஸ்ட் பேஜில் நீங்கள் ஜாயின் பண்ண முடிவு பண்ணிங்கன்னா கண்டிப்பாக என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர், ஓகேவா? ஸோ இந்த nine seven five double zero double eight zero five two அப்படிங்கிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய நேம் என்ன பண்ணுங்கள், சென்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா உங்களை என்னோடய டெஸ்ட் பேஜில் கண்டிப்பாக நான் என்ன பண்ணிடுவேன், ஆட் பண்ணிடுவேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் அதிகமாக மேக்ஸிமம் ஸ்கோர் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? ஸோ இன்றைக்கி நம்ம நம்முடைய வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, ஃபஸ்ட் கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க பாருங்கள். தீ மொபைல் பயன்பாடு எந்த மாநிலம் அறிமுகம்? ஓகேவா? இது ஆக்சுவலாக தீ. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நெடில் எழுத்து தீ, ஃபயர், ரைட்டா?
ஃபயர் அப்படிங்கிற மீனிங் இது. ஓகேவா? ஸோ ஃபயர் அப்படிங்கிற மீனிங்கில் வரக்கூடிய இந்த தீ நெடில் எழுத்து தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மொபைல் ஆப்பு. ஓகேவா? இது எதுக்கு யார் அறிமுகப்படுத்தினாங்கன்னா, ஸோ தமிழ்நாடு கவர்மெண்ட்டு நம்மளுடைய சிஎம் எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்கள் தான் என்ன பண்ணியிருக்கிறாங்க, இந்த தீ மொபைல் ஆப்பை என்ன பண்ணியிருக்கிறாரு, நம்ம தமிழ்நாட்டில் ஸ்டார்ட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஸோ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தீ ஏதாவது பிடிச்சிக்கிச்சு, ஓகேவா? ஒரு ஏரியாவில் எங்கன்னா தீ பிடிச்சிக்கிச்சு, ஓகேவா? ஸோ வெள்ளம் வந்து என்ன பண்ணுச்சு, ஏரியாவே நம்பி வழிஞ்சு ஓடிட்டுருக்குது. ஓகேவா? ஸோ இந்தமாரி அதேமாதிரி புயல் இந்த மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த அவசர காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த மொபைல் ஆப்பை யூஸ் பண்ணி என்ன பண்ணிடலாம், இவங்களை வந்து பார்த்திங்கன்னா கான்டாக்ட் பண்ணிடலாம். ஸோ இந்த டிபார்ட்மெண்ட்டு, தீ டிபார்ட்மெண்ட்டு, வெள்ளம், ஸோ புயல், இந்த டிபார்ட்மெண்ட்ஸ் என்ன பண்ணிடலாம், இந்த தீ மொபைல் ஆப்பை என்ன பண்ணி யூஸ் பண்ணி அவங்கள கான்டாக்ட் பண்ணி அவங்களுக்கு தகவல் சொல்லி அவங்கள வர வச்சு நம்ம என்ன பண்ணிக்கலாம், இதை இந்த இதெல்லாம் நிவாரணம் அடைஞ்சிக்கலாம். ஓகேவா? ஸோ அதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தமிழ்நாடு கவர்மெண்ட்டு இந்த தீ அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மொபைல் ஆப் என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன் நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா உயர்த்தக உயர்த்தாக்க சமூக அபிவிருத்தி திட்டங்களை இந்தியா எந்த நாட்டில்? ஓகேவா? ஸோ இந்தியா தான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஓகேவா? இந்த அபிவிருத்தி திட்டத்தை எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஸோ ஆப்கானிஸ்தான். ஓகேவா? ஆப்கானிஸ்தானில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த உயர்தர சமூக அபிவிருத்தி திட்டங்களை வந்து பார்த்திங்கன்னா இந்தியா செயல்படுத்த போகுது. ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா மூணு கட்டம் வந்து பார்த்திங்கன்னா முடிச்சிட்டாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாலாவது கட்டம் என்ன பண்ண போகிறாங்க, ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஓகேவா? நாலாவது கட்டம் என்ன பண்ண போகிறாங்க, இப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஓகேவா? ஸோ அதனால் பார்த்துக்கோங்க. அதேமாதிரி இதுக்காக வந்து பார்த்திங்கன்னா எட்டு கோடி யூஎஸ் டாலர். ஓகேவா? ஸோ எட்டு கோடி அமெரிக்கன் டாலர் அளவுக்கு என்ன பண்ண போகிறாங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறாங்க. ஓகேவா? என்ன பண்ண போகிறாங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறாங்க. ஸோ ஒரு இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறு திட்டத்துக்கு பக்கமாக என்ன பண்ணிட்டுருக்காங்க, பிளான் போட்டு வச்சுட்டாங்க. ஓகேவா? ஸோ ஹண்ட்ரடு பிளான்ஸுக்கு மேலே இந்தியா வந்து பார்த்திங்கன்னா ஆப்கானிஸ்தானில் எட்டு கோடி ரூபா அமெரிக்கன் எட்டு கோடி அமெரிக்கன் டாலரில் நூறு பிளானுக்கு மேலே ஆப்கானிஸ்தானில் போகிறதுக்காக இந்த நாலாவது கட்டத்தில் என்ன பண்ணிட்டாங்க, பிளான் போட்டாங்க. ஓகேவா? ஸோ இந்திய நாடு தான் இப்போ ஆப்கானிஸ்தானில் என்ன பண்ண போகிறாங்க, இந்த உயர்த்தக்க சமூக அபிவிருத்தி திட்டத்தை ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஓகேவா? Next one okay next one பாருங்கள், இந்த லசித் திவாஸ் எந்த மாநிலத்தில் கொண்டாடப்படுகிறது? ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அசாம் மாநிலத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் இருபத்தி நாலில். ஓகேவா? ஸோ நவம்பர் இருபத்தி நாலு அன்று அந்த அசாம் மாநிலம் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த லசித் திவாஸ் அப்படிங்கிற தி நாள். ஓகே, திவாஸ் அப்படின்னா தினம் அல்லது நாள் வந்து கொண்டாடப்படுச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பிஎம் நரேந்திர மோடி அவர்கள் என்ன பண்ணிட்டாரு, கலந்துக்கிட்டாரு. ஓகேவா? இந்த லசித், ஓகேவா? ஸோ இந்த லசித் போர்புகான். ஓகேவா? ஸோ இவருடைய முழு பேர், இவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீரர் இவர். ஓகேவா? ஸோ இவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீரர், லசித் போர்புகான் அப்படிங்கிறவர் பார்த்திங்கன்னா நம்மளுடைய யார் வீரர் நம்ம. ஓகேவா? நம்ம இந்தியாவை சேர்ந்த ஒரு வீரர். ஓகேவா? ஸோ இவர் வந்து பார்த்திங்கன்னா அசாமை சேர்ந்தவர், இந்தியாவில் அசாமை சேர்ந்தவர். ஓகேவா? ஸோ இவர் வந்து பார்த்திங்கன்னா பதினாறாம் நூற்றாண்டில், அதாவது ஆயிரத்தி அறநூற்றி எழுபத்தி ரெண்டு. ஓகேவா? ஆக்சுவலாக இது வந்து பார்த்திங்கன்னா பதினாறாம் நூற்றாண்டு கிடையாது, பதினேழாம் நூற்றாண்டு இது. ஓகேவா? ஸோ இந்த ஆயிரத்தி அறநூற்றி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த முகல்ஸ் படை இருக்குது பார்த்திங்களா, முகலாயர் படை. ஸோ அந்த படையை எந்த என்ன பண்ணார்னா அடித்து நொறுக்குனார் இவர். ஓகே, வின் பண்ணார் அவங்கள அடித்து. ஓகேவா? ஸோ இந்த ஆயிரத்தி அறநூற்றி எழுபத்தி ரெண்டில் சாராய்காட் சாராய்காட் அப்படிங்கிற இடம். ஓகேவா? சார சாராய்காட் ஆயிரத்தி அறநூற்றி எழுபத்தி ரெண்டில் சாராய்காட் அப்படிங்கிற இடத்துல முகல்ஸ் படை என்ன பண்ணார் இவர், ஜெயிச்சார். ஓகேவா? ஸோ அதனால் மாபெரும் வீரர் இவர். ஓகேவா? இவர் ஒரு மாபெரும் வீரர் இந்த லசித் போர்புகான். ஓகேவா? அதனால் இந்த அவர் பிறந்த தினமான இந்த நவம்பர் இருபத்தி நாலை வந்து பார்த்திங்கன்னா லசித் திவாஸ் அப்படிங்கிற பேரில் என்ன பண்ணிருக்கிறாங்க, அசாம் மாநிலம் வந்து பார்த்திங்கன்னா கொண்டாடினாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பிஎம் நரேந்திர மோடி அவர்கள் என்ன பண்ணிட்டாரு, இதில் கலந்துக்கிட்டாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன் is சரி, ஓகே. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நாடாளுமன்ற சட்டப்பேரவை தலைவர்கள். ஓகேவா? மாநாடு எங்கு நடைபெற்றது? ஸோ நாடாளுமன்றம் அப்படின்னா லோக்சபா அண்ட் ராஜ்யசபா. ஓகேவா? ஸோ நாடாளுமன்றம் அப்படின்னா லோக்சபா அண்டு ராஜ்யசபா. ஓகேவா? அதேமாதிரி பார்த்திங்கன்னா மாநில சட்டப்பேரவை. ஓகேவா? இந்த மூணு பே மூன்று இடங்களிலும் உள்ள இந்த தலைவர்கள் மாநாடு எங்கே நடைபெற்றுச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா குஜராத். ஓகேவா? ஸோ குஜராத் மாநிலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த தலைவர்கள் மாநாடு வந்து பார்த்திங்கன்னா நடந்துச்சு. இந்த குஜராத்தில் வந்து பார்த்திங்கன்னா நர்மதா அப்படிங்கிற டிஸ்ட்ரிக்டில். ஓகேவா? ஸோ நர்மதா அப்படிங்கிற நகரத்தில். ஓகேவா? ஸோ அந்த ஒற்றுமை சிலை. ஓகேவா? ஸோ ஒற்றுமை சிலை நம்மளுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், யாருதுன்னு சொல்லி சர்தார் வல்லபாய் பட்டேல். ஓகேவா? ஸோ இந்தியாவின் முதல் துணை பிரதமர்னு சொல்லலாம். அதேமாதிரி பார்த்திங்கன்னா ஒன்றியங்களை. ஓகேவா? ஸோ தனித்தனியாக பிரிந்திருந்த அந்த ஐநூற்றி அறுபத்தஞ்சி ஒன்றியங்கள் பக்கமாக, அதாவது மாகாணங்கள் பக்கமாக இருந்துச்சு. ஓகேவா? ஸோ இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறையா பேர் இந்தியா கூட இணைக்க மறுத்தாங்க. ஸோ அவங்கள எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவருடைய இரும்பு கரங்கள் கொண்டு என்ன பண்ணிட்டார், இந்தியாவோட இணைச்சார். அதனால தான் அவர் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவின் இரும்பு மனிதர் என்று அழைக்கப்படுகிறார். ஓகேவா? ஸோ அதை அவருக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா ஒற்றுமை சிலை. ஸோ இந்தியாவையே ஒன்றுபடுத்தினார். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு வந்து ஒற்றுமை சிலைன்னு சொல்லி அவருக்கு பேர் வச்சுருக்கிறாங்க. ஸோ அவருக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்தியா லெவலில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய சிலையாக இருக்குது. ஓகேவா? ஸோ அங்கே அது வந்து பார்த்திங்கன்னா அந்த குஜராத் நர்மதா அப்படிங்கிற அந்த நகரத்துக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒற்றுமை சிலை ஒன்று பார்த்திங்கன்னா அமைச்சிருக்கிறாங்க. ஸோ அங்கே அதுக்கு அருகில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த என்னது இந்த தலைவர்கள் மாநாடு என்ன பண்ணிருக்கிறாங்க, நடத்திருக்கிறாங்க. ஓகேவா? அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா நடத்திருக்கிறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா தலைமை தாங்கி நடத்தினது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஓம் பிர்லா. ஓகேவா? ஸோ ஓம் பிர்லா அவர்கள் தான் என்ன பண்ணிருக்கிறாரு, தலைமை தாங்கி நடத்திருக்கிறாரு. ஓகேவா? ஸோ இவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய லோக்சபா சபாநாயகர். ஓகேவா? ஸோ லோக்நபா லோக்சபானுடைய சபாநாயகர். ஓகேவா? சபாநாயகர் வந்து பார்த்திங்கன்னா லோக்சபாவுக்கு மட்டும்தான் வருவாங்க. ஓகேவா? மாநிலங்களவைக்கு, அதாவது ராஜ்யசபாவுக்கு வரமாட்டாங்க. ஓகேவா? ஸோ மாநிலங்களவையின் தவை தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா குடியரசு துணைத் தலைவர் தான் மாநிலங்களவையினுடைய தலைவர். ஓகேவா? அவர் வந்து பார்த்திங்கன்னா மாநிலங்களவை தலைவர்னு தான் சொல்லணுமே ஒழிய அவங்கள வந்து சபாநாயகர்னு சொல்ல முடியாது. ஸோ சபாநாயகர் அப்படின்னு சொல்லி பார்த்தா கண்டிப்பாக மத்தியில் வந்து பார்த்திங்கன்னா லோக்சபா சபாநாயகர் சொல்லலாம். அதேமாதிரி இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேட்டில் வந்து பார்த்திங்கன்னா சட்டமன்ற சபாநாயகர்னு சொல்லலாம். ஓகேவா? ஸோ மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்களிலேருந்து தான் சபாநாயகர் வருவாங்க. ஸோ கண்டிப்பாக குடியரசு துணைத் தலைவர் வந்து பார்த்திங்கன்னா அவர் சபாநாயகர்னு சொல்லக்கூடாது. ஓகேவா? ஸோ அப்போ நம்மளுடைய என்னது நாடாளுமன்ற சபாநாயகர் ஓம் பிர்லா தான் என்ன பண்ணியிருக்கிறாரு, இந்த தலைவர்கள் மாநாடு வந்து பார்த்திங்கன்னா தலைமை தாங்கி நடத்திருக்கிறாரு. ஓகேவா? ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய இந்தியாவின் மூன்று தூண்கள் எந்தவித சண்டையும் இல்லாமல் ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா தீம் அப்படிங்கிற அந்த தீம் வச்சு என்ன பண்ணிருக்கிறாங்க, டிஸ்கஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ நம்ம இந்தியாவினுடைய மூன்று தூண்கள் யார் யாருன்னு நம்மளுக்கு தெரியும். ஓகேவா? ஸோ நாடாளுமன்றம், ஓகேவா, நிர்வாகம் அன்று நீதித்துறை. ஓகேவா? இவங்க மூணு தான் வந்து பார்த்திங்கன்னா மூன்று தூண்கள். ஸோ நாலாவது தூண் எதுன்னு சொல்லி கேள்வி கேட்பாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா பத்திரிகைகள் தான் வந்து பார்த்திங்கன்னா நாலாவது தூண்கள். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் போகலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வடகிழக்கு மாநிலங்களுக்கான முதல் கால்நடை மருத்துவமனை. ஓகேவா? ஸோ வெட்டினரி ஹாஸ்பிட்டல் எங்கே அமைக்கப்பட அமைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி கொஸ்டின். அது வந்து பார்த்திங்கன்னா அசாமில் தான் வந்து பார்த்திங்கன்னா அமைச்சிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ வடகிழக்கு மாநிலங்கள். ஓகேவா? வடகிழக்கு மாநிலங்களுக்கான முதல் வெட்டினரி ஹாஸ்பிட்டல் வந்து பார்த்திங்கன்னா அசாம் மாநிலத்தில். ஓகேவா? ஸோ திப்ருகர், ஓகேவா, திப்ருகர் அப்படிங்கிற இடத்துல தான் என்ன பண்ணியிருக்கிறாங்க, இந்த வெட்டினரி ஹாஸ்பிட்டல் என்ன பண்ணியிருக்கிறாங்க, அமைச்சிருக்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா மற்ற ஸ்டேட்டுங்கெலாம் இருக்குது, வடகிழக்கு மாநிலங்களுக்கு இதுதான் ஃபஸ்ட்டு. ஓகே, வடகிழக்கு மாநிலங்களுக்கு தான் இந்த அசாமில் திப்ருகரில் தான் அமைக்கப்பட்டுள்ள இந்த கால்நடை மருத்துவமனை தான் என்னது ஃபஸ்ட்டு. ஓகேவா? இந்த ஹாஸ்பிட்டல் பேர் வந்து பார்த்திங்கன்னா சர்பி ஆரோக்கிய சாலா. ஓகேவா? ஆரோக்கிய சாலா, சர்பி ஆரோக்கிய சாலா அப்படிங்கிறது தான் இந்த கால்நடை மருத்துவமனையினுடைய பேர். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பதினேழு கோடி வந்து பார்த்திங்கன்னா செலவு பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்நடைகளை, ஓகேவா, ஆடு மாடுகள்லாம் வச்சு என்ன பண்ணலாம், பராமரிப்பு பண்ணுற அளவுக்கு அங்கே வந்து பார்த்திங்கன்னா இடவசதி பண்ணியிருக்கிறாங்க. முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்நடைகள் பதினேழு கோடி செலவில். சர்பி ஆரோக்கிய சாலா அப்படிங்கிறது அந்த ஹாஸ்பிட்டலினுடைய பேர். இது வந்து பார்த்திங்கன்னா அசாமில் திப்ருகர். ஓகேவா? ஸோ திப்ருகர் அப்படிங்கிற இடத்துல தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வடகிழக்கு மாநிலங்களுக்கான முதல் கால்நடை மருத்துவமனை என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேவா? The next one is okay next question என்னென்னு பாருங்கள். இந்த ஹர்கர்னர் ஹர்கர்னர் யோஜனா. ஓகேவா? ஸோ வெரி வெரி மத்திய அரசினுடைய திட்டம். ஓகேவா? எந்த மாநிலத்தில் தொடங்கப்பட்டுள்ளதுன்னு சொல்லி ஸோ உத்தரப்பிரதேசம். ஓகேவா? உத்தரப்பிரதேசத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹர்கர்னர் யோஜனா, ஓகேவா, வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கிராமப்புறங்களில் வந்து பார்த்திங்கன்னா குடிநீர் கிளா அந்த பைப் கனெக்ஷன். ஓகேவா? ஸோ கிராமப்புறங்களில் வந்து பார்த்திங்கன்னா ரூரல் பகுதி ரூரல் பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பைப் கனெக்ஷன் கொடுத்து அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் சப்ளை பண்ணணும் அப்படிங்கிற பிளான் தான் இது. ஓகேவா? ஸோ அதுக்கு அதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பிஎம் நரேந்திர மோடி அவர்கள் என்ன பண்ணார், இந்த உத்தரப்பிரதேசத்தில் என்ன பண்ணிட்டாரு, ஸ்டார்ட் பண்ணி வச்சிட்டாரு. ஓகேவா? இது வந்து பார்த்திங்கன்னா ரூரல் பகுதியில் ஒரு பைப் கனெக்ஷன் கொடுக்கக்கூடிய அந்த பிளான் தான். ஓகேவா? அந்த பிளான் தான் இது. ஓகேவா? ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே என்ன பண்ணிடணும், ஸோ இந்தியா ஃபுல்லாக எல்லாத்துக்குமே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் என்ன பண்ணிடணும், கொடுத்துடணும் அப்படிங்கிற பிளானில் வந்து பார்த்திங்கன்னா இதை ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேவா? இப்போ அந்த பிளானில் இந்த கோவா அரசு, ஓகேவா, ஸோ கோவா அரசு வந்து பார்த்திங்கன்னா அந்த கிராமப்புறங்களில் ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் கனெக்ஷன் கொடுத்துட்டாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லி காட்டுறாங்க. ஓகேவா? ஸோ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கனெக்ஷன் கொடுத்துட்டாங்க. ரூரல் பகுதியில் ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் கனெக்ஷன் கொடுத்ததன் மூலமாக நூறு பர்சன்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா கிராமங்களுக்கு என்ன பண்ணிட்டாங்க, கோவாவில் வந்து பார்த்திங்கன்னா கனெக்ஷன் கொடுத்தாங்க. ஸோ இது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஓகேவா? ஸோ பைப் கனெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா கிராமப்புறங்களில் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கொடுத்த அந்த மாநிலம் எதுன்னு சொன்னால் அந்த கோவா அப்படிங்கிறத நீங்கள் சொல்லணும். ஸோ எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் கனெக்ஷன் கொடுத்து அவங்க முடிச்சிட்டாங்க. ஓகேவா? ஸோ அது முதல்ல மீதி இருக்கிறதுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே என்ன பண்ணிடணும், முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு டார்கெட் வச்சு பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த பைப் கனெக்ஷனு ரூரல் பகுதியில் ஃபுல்லாகவே கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த திட்டம் தான் இந்த ஹர்கர். ஓகேவா? ஸோ ஹர்கர்னர் யோஜனா. ஓகேவா? வேறு ஒன்றும் கிடையாது. ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன் is, இதில் இன்னொரு தகவல் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த உத்தரப்பிரதேசத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நிதி எவ்வளோன்னா ஐயாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்து க்ரோர்ஸ் என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஒதுக்கியிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ உத்தரப்பிரதேசத்தில் ஸ்டார்ட் பண்ணி வச்சார் இல்லைங்களா? ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா ரூரல் பகுதியில் பைப் கனெக்ஷன் ஃபுல்லாகவே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கொடுத்துடணும் அப்படிங்கிற நோக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிதி ஒதுக்கியிருக்கிறாங்க மத்திய அரசு. ஸோ ஐயாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தைந்து க்ரோர்ஸ் என்ன பண்ணியிருக்கிறாங்க, வழங்கியிருக்கிறாங்க. ஓகேவா? Next one is, okay, next one பாருங்கள். என்னென்னு பார்த்தீங்கன்னா எந்த மாநிலத்தில் மிகப்பெரிய உணவு பூங்கா, ரைட்டா? உணவு பூங்கா. ஓகேவா? தமிழ்நாட்டில் மிகப்பெரிய உணவு பூங்கா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி. ஓகே, ஸோ கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ டூ தௌசண்ட் நைன்டீன்லேயே. ஓகேவா? அது தமிழ்நாட்டில். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வெளியில் எந்த மாநிலத்திலும் பொதுவாக கேட்டாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாப். ஓகேவா? ஸோ பஞ்சாபில் தான் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய உணவு பூங்கா என்ன பண்ண போகிறாங்க, அமைக்க போகிறாங்க. ஓகேவா? மிகப்பெரிய உணவு பூங்கா. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த கள்ளக்குறிச்சியில் அமைச்ச அந்த உணவு பூங்கா வந்து பார்த்திங்கன்னா ஆசியா லெவலில் பெருசு. ரைட்டாக? அதனால் ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக எந்த மாநிலத்தில் புதுசாக பெரிய உணவு பூங்கா அமைக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சாபில். பஞ்சாபில் வந்து பார்த்திங்கன்னா கபூர்தலா அப்படின்னு ஒரு டிஸ்ட்ரிக் இருக்குது. ஓகேவா? ஸோ கபூர்தலா அப்படின்னு ஒரு டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா பக்ரா அப்படின்னு அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. ஓகேவா? ஸோ அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மிகப்பெரிய உணவு பூங்கா என்ன பண்ண போகிறாங்க, ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஓகேவா? இதை வந்து பார்த்திங்கன்னா மத்திய விவசாயிகள் நலத்துறை அமைச்சர் நரேந்திர சிங் தோமர். ஓகேவா? ஸோ நல்லா இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க, நரேந்திர சிங் தோமர். ஓகேவா? இவர் தான் வந்து பார்த்திங்கன்னா மத்திய விவசாயிகள் நலத்துறை அமைச்சர் நரேந்திர சிங் தோமர். இவர் தான் வந்து பார்த்திங்கன்னா இதை அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாரு. ஓகேவா? அவர் தான் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்கிறாரு. ஓகேவா? பஞ்சாபில் கபூர்தலா அப்படிங்கிற மாவட்டத்தில் பக்ரா அப்படிங்கிற இடத்துல தான் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய உணவு பூங்கா என்ன பண்ண போகிறாங்க, ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஓகேவா? அதை வந்து பார்த்திங்கன்னா நரேந்திர சிங் தோமர், அதாவது மத்திய விவசாயிகள் நலத்துறை அமைச்சர் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த அறிவிப்பை கொடுத்துருக்கிறாரு. ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன் is next வந்து பார்த்திங்கன்னா மண் மாதிரிகளை சேகரிக்க நிலவுக்கு விண்கலம் அனுப்பிய நாடு. ஓகேவா? ஸோ நிலவுக்கு மண் மாதிரிகளை சேமிக்க அது வந்து பார்த்திங்கன்னா சீனா தான் அமைச்சிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ சீனா தான் வந்து பார்த்திங்கன்னா மண் மாதிரிகளை, ஓகேவா? ஸோ மண் மட்டும் கிடையாது, மண் ஆஸ் வெல் அஸ் பாறை, ரைட்டா? ஸோ மண் பாறை இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரிகளை வந்து பார்த்திங்கன்னா நிலவில் போய் இந்த மாதிரிகளை கலெக்ஷன் பண்ணி கீழே அமுச்சு விட்றது. ஓகேவா? ஸோ ரிசர்ச்சுக்காக கீழே அமுச்சு விட்றது. ஓகேவா? அந்த மாதிரி ஒரு விண்கலத்தை என்ன பண்ணியிருக்கிறாங்க, நிலவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சீனா அமைச்சிருக்கிறாங்க. அந்த விண்கலத்தினுடைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சாட் ஃபைவ். ஓகேவா? இந்த சாட் ஃபைவ் அப்படிங்கிற இந்த விண்கலத்தை தான் வந்து பார்த்திங்கன்னா சீனா வந்து பார்த்திங்கன்னா நிலவுக்கு அமைச்சிருக்கிறாங்க. அது போய் அங்கே நிலவில், ஓகேவா, ரெண்டு என்னது ரெண்டு கிலோமீட்டர் ஆழம் வரலும் இறங்கும் அது. ஓகேவா? இந்த ஷார்ட் ஃபைவ் வந்து பார்த்திங்கன்னா நிலவில் போய் ரெண்டு கிலோமீட்டர் ஆழம் வரலும் என்னது உள்ளார போய் இறங்கி ஆராய்ச்சி பண்ணி அங்கே இருக்கக்கூடிய மண் ப்ளஸ் பாறைகளை எடுத்து அந்த சாம்பிளை எடுத்து என்ன பண்ணுறாங்க, ஆராய்ச்சிக்காக கீழே என்ன பண்ணுறாங்க அனுப்புகிற அளவுக்கு என்ன பண்ணியிருக்கிறாங்க, இந்த விண்கலத்தை ரெடி பண்ணி அமைச்சிருக்கிறாங்க சீனா. ஓகேவா? ஸோ வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஓகேவா? அதேமாதிரி இதே போல் செவ்வாய் கிரகத்துலேயும் பண்ணலாம். ஓகேவா? அடுத்தது அதுக்கு தான் அனுப்ப போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இதில் சொல்லியிருக்கிறாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன் is next வந்து பார்த்திங்கன்னா சர்வதேச எம்மிஸின் சிறந்த நாடகத்தொடர். ஓகே, விருதில் இந்திய வெப் தொடர் எது? ஓகேவா? விருதில் வென்ற இந்திய வெப் தொடர் எது? ஓகேவா? அது எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த டெல்லி கிரைம். ஓகேவா? ஸோ டெல்லி கிரைம் தான் வந்து பார்த்திங்கன்னா என்னது சிறந்த வெப் தொடராக வெப் தொடரான நாடகத்தொடராக என்ன பண்ணியிருக்கிறாங்க, இந்த சர்வதேச எம்எஸ் என்ன பண்ணியிருக்கிறாங்க, தேர்ந்தெடுக்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஆறாவது சர்வதேச எம்எஸ் தொடர். ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஆறாவது சர்வதேச எம்எஸ்ஸின் எம்எஸ்ஸின் ஓகேவா? இதை நல்லா பார்த்துக்கோங்க. எம்எஸ்ஸினுடைய செலெக்ஷன் நாற்பத்தி ஆறாவது டைமாக இதை என்ன பண்ணியிருக்கிறாங்க, நடத்துகிறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா டெல்லி கிரைம் என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஸோ வின் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேவா? நாடகத்தொடரான இந்திய வெப் தொடர். ஓகேவா? இந்திய வெப் தொடரில் இருக்கக்கூடிய சிறந்த நாடக தொடராக என்ன பண்ணியிருக்கிறாங்க, சர்வதேச எம்எஸ்சி நாற்பத்தி ஆறாவது எபிசோடில் என்ன பண்ணியிருக்கிறாங்க, டெல்லி கிரைமை வந்து பார்த்திங்கன்னா செலக்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேவா? அவ்வளோதான். நெக்ஸ்ட் ஒன் நெக்ஸ்ட்டு இது ஐசிசி. ஓகேவா? So I C C international cricket council தான் இது. ஓகேவா? புதிய விருதுக்கு தேர்வு செய்யப்பட்ட வீரர்கள் யார்? ஓகேவா? ஸோ விராட் கோலி, டோனி, ஓகேவா? அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரோஹித் சர்மா. ஓகேவா? ரோஹித் சர்மா. அதுக்கடுத்து அஸ்வின், ரவிச்சந்திரன் அஸ்வின் தெரியும்னு நினைக்கிறேன், ஸ்பின் பவுலரு. ஓகேவா? Spin bowler. So இவங்க நாலு பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா ஐசிசி, இது வந்து பார்த்திங்கன்னா இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட் கவுன்சில். ஓகேவா? ஸோ சர்வதேச அளவில் கிரிக்கெட்டு கவுன்சில் இது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உலகம் ஃபுல்லாக தேர்ந்தெடுப்பாங்க. இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா இவங்க நாலு பேரை செலக்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா இவங்க எல்லாத்தோட பயங்கரமான பிளேயர் வந்து பார்த்திங்கன்னா ஏபி டிவிலியர்ஸ். ஓகேவா? ஸோ கிரிக்கெட் பார்க்குறவங்களுக்கு அது தெரியும். ஸோ ஏபி டிவிலியர்ஸ். ஓகேவா? ஸோ இவர் வந்து பார்த்திங்கன்னா இவரை தென்னாப்பிரிக்காவிலேருந்து இவரை வந்து பார்த்திங்கன்னா இந்த அவார்டுக்கு என்ன பண்ணியிருக்கிறாங்க, செலக்ட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஓகேவா? அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஆஸ்திரேலியாவில் இங்கிலாந்தில் வந்து பார்த்திங்கன்னா ஜோ ரூட் என்ன பண்ணியிருக்கிறாங்க, செலக்ட் பண்ணி வச்சுருக்கிறாங்க, ஜோ ரூட்டு. ஓகேவா? அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஆஸ்திரேலியா வந்து பார்த்திங்கன்னா ஸ்டீவ் ஸ்மித், அதாவது கேப்டன், ஆஸ்திரேலியாவுடைய கேப்டன் ஸ்டீ ஸ்டீவ் ஸ்மித் என்ன பண்ணியிருக்கிறாங்க, செலக்ட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீலங்காவில் வந்து பார்த்திங்கன்னா லசித் மலிங்கா. ஓகேவா? ஸோ லசித் மலிங்காவை என்ன பண்ணியிருக்கிறாங்க, செலக்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இவர் வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் லைன்லேருந்து ஓடி வந்து பவுலிங் போடுவார். ஓகேவா? பயங்கர ஒய்டு போடுவார், கீப்பராலேயே முடிய பிடிக்க முடியாத அளவுக்கு ஒய்டு போடுவார் இவர். ரைட்டா? ஸோ அவர் வந்து பார்த்திங்கன்னா ரசித் மலிங்கா, இவரையும் என்ன பண்ணியிருக்கிறாங்க, செலக்ட் பண்ணியிருக்காங்க. இவர் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீலங்காவை சேர்ந்தது. அதேமாதிரி ஸ்ரீலங்காவில் இன்னொன்று பார்த்திங்கன்னா சங்ககராவை செலக்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ சங்ககரா இவர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இல்லை. ஓகேவா? இவர் வந்து இப்போ இல்லை, இவர் வந்து பார்த்திங்கன்னா ரிட்டையர் ஆகிட்டார். இவர் வந்து பார்த்திங்கன்னா keeper, left hand batsman. So இவர் பேர் என்ன பண்ணிருக்கிறாங்க, இதில் வந்து பார்த்திங்கன்னா சேர்த்திருக்கிறாங்க. ஓகேவா? இவர் பேர் என்ன பண்ணியிருக்கிறாங்க, இதில் சேர்த்துருக்குறாங்க. ஓகேவா? அதேமாதிரி பார்த்திங்கன்னா நியூசிலாந்தில் வந்து பார்த்திங்கன்னா வில்லியம்சன். ஓகேவா? ஸோ வில்லியம்சன் பேரையும் என்ன பண்ணியிருக்கிறாங்க, சேர்த்துருக்குறாங்க. ஸோ இவர் வந்து பார்த்திங்கன்னா ஐபிஎல்லில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹைதராபாத். ஓகேவா? ஸோ ஹைதராபாத் டீமுக்கு வந்து பார்த்திங்கன்னா கேப்டனாக இவர் தான் இருக்கிறாரு, இந்த வில்லியம்சன். இவரையும் என்ன பண்ணிருக்கிறாங்க, இந்த விருதுக்கு என்ன பண்ணியிருக்கிறாங்க, ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் நல்லா பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஸோ யாருக்கு வருதுன்னு சொல்லி நம்ம பார்ப்போம். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கான கரண்ட் அஃபேர்ஸு ஃபுல்லாகவே நம்ம முடிச்சிட்டோம். மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த நாளுக்கான கரண்ட் அஃபேர்ஸில் மீண்டும் மீட் பண்ணலாம். Thank you friends.